ஏய் ரோட்டுக்கு வராத, ரோட்டுக்கு வராத. இந்த லைன் அப்படியே ஒரு லாரியோட கோட்டைன்னே சொல்லலாம். இந்த பிரிட்ஜுக்கு மேலே இருந்து இந்த வியூ பாருங்களேன் எப்படி இருக்கு. Sale tax U turn போட்டு வந்து நில்லுன்ட்டு பில்லை வாங்கிட்டு போயிட்டான். ஒரு ஒரு மணி நேரமாக நிற்கிற மக்களே. அவங்க பேர் கார் எடுத்துன்னு போய் டீ கடையில் நிப்பாட்டி டீ சாப்பிட்டுனுக்குறாங்க. மூணாவது டோல் பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நிற்கிறேன், இங்கேயே ஆத்தியே நிற்கிறாங்க. விளக்கு வெளிச்சம் காணாம ஆ அந்த வந்துச்சு பேர் விளக்கு வெளிச்சம். Welcome back to the channel guys. மக்களே இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரிக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் முன்னாடி நிப்பாட்டினேன். சாப்பிட்டுட்டு இங்கேயே சின்னதாக ஒரு பிரேக் எடுத்துகிட்டு இருந்தேன். சரி டைம் ஆயிடுச்சு, வாங்க அங்கேருந்து கிளம்பலாம். Chennai யிலேருந்து ஹைதராபாத் போயிட்டு ஹைதராபாத்லேருந்து லோடு ஏற்றிக்கிட்டு Cochin harbour போயிட்டுருக்கேன் மக்களே. லாஸ்ட்டு Video பார்க்காதவங்க போய் பாருங்கள். தொப்பூர் வழியாக இறங்கி வந்திருப்பேன். Video நல்லாவே வந்திருக்கும், பாருங்க. சரி ஓகே மக்களே, வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். கொச்சினுக்கு போயிட்டுருக்கோம், வாங்க பார்க்கலாம். வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கோம் மக்களே, வேக்கம் ஏறட்டும். இந்த லோடு பார்த்தீங்கன்னா பெரிய தலைவலி தான் மக்களே. ஹைதராபாத் போகிற வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஹைதராபாத்லேருந்து லோடு ஏற்றிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஒரு வண்டி பிரேக் டவுனு, இன்ஜின் வேலை பார்த்து எடுத்துகிட்டு போனது, ஏகப்பட்ட டென்ஷனு. இன்ஜின் வேலை செஞ்ச வண்டியும் இன்னும் இன்னும் ஒருத்தரும் முன்னாடி போயிட்டாங்க. நான் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன், ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக அந்த வண்டி பிரேக் டவுன் ஆனதால் ரெண்டு நாள் அங்கேயே நிற்க வேண்டியதாக ஆயிடுச்சு மக்களே. அதை நின்று ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு டைமிங் இல்லாத போயிடுச்சு. அதனால் சீக்கிரம் போ வா வான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதான் போயிட்டுருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் இருக்குது மக்களே. ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாகவே கிளைமேட் பார்த்தீங்கன்னா வெயிலே இல்லை. நல்லா சின்ன சின்னதாக தூறல் இல்லை சாரல் மழை மாரி இப்போ அடிக்குது அங்கங்கே. செம்மையாக இருந்தது கிளைமேட்டு.
இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் லோடு ஏற்றிக்கிட்டு வர ரூட்டு பார்த்தீங்கன்னா ஐயோயோ, நான் இது வரைக்கும் வராத ரூட்டு மக்களே, ஃபஸ்ட் டைமாக வந்தேன். எப்படி பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லேருந்து கர்னூல், கர்னூல்லேருந்து பெங்களூர் கிட்ட, பெங்களூர்லேருந்து ஒசூர், ஒசூர்லேருந்து தருமபுரி, சேலம் வந்து இப்போ சேலத்துலேருந்து போயிட்டுருக்கேன் மக்களே. மக்களே நம்ம சேனலுக்கு யாருனா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏய் ரோட்டுக்கு வராத, ரோட்டுக்கு வராத. டோல்கேட்டு முனையில் நிற்கிறான் இவனை. சங்ககிரியில் சேர்க்கத்தா சேலத்தில் சேர்க்கத்தா? பார்த்துக்கிட்டே இருந்த மக்களே, நடந்து வர வராத வராதன்னு கடைசியில் வந்து ஓரங்கட்டு கொடுத்தாப்புல. இப்போ இரநூறுவா தண்டம். இப்போ இவங்களை என்ன ஆர்டிஓவில் சேர்க்கறதுனே தெரியலையே. சங்ககிரி பக்கத்தில் டோல்கேட்டில் நிற்கிறாங்க. இவங்க சேலம் ஆர்டிஓவில் சேர்க்கத்தா இல்லை சங்ககிரி ஆர்டிஓவில் சேர்க்கத்தானே தெரியல. ஆக மொத்தம் இரநூறுவா போச்சு. முந்நூறுரூவா கொடு முந்நூறுரூவா கேட்டாங்க. சார் ரோடு ஏதோ ரொம்ப நாள் கழிச்சு வரேன் சார் அப்படின்னு சொல்லி இரநூறுவா கொடுத்துட்டு வரேன். அந்த கார்லேருந்து நடந்து வரும்போதே எனக்கு டவுட்டாக இருந்துச்சு மக்களே, எப்படியும் வந்துருவாப்புல நடுவில் அப்படின்னு. சரி ரைட்டு, இதெல்லாம் பார்த்தா வேலையாக வந்து வாங்க போகலாம். இந்த இடமும் இந்த மலைகள்லாம் பாருங்க மக்களே, நல்லா இருக்கு.
மக்களே, சங்ககிரி தாண்டி போயிட்டுருக்கேன். அந்த மலைகளை பாருங்களேன், எப்படி இருக்கு பாருங்க. அது மலைக்கு மேலே லைட்டாக கருப்பாக வந்து மேகம் நல்லா இருக்கு பார்க்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சங்ககிரி, திருச்செங்கோடு, நாமக்கல் இந்த லைன் எல்லாமே only lorry body, lorry body building, lorry சம்மந்தப்பட்ட ஐட்டம் தான் மக்களே. எல்லாம் என்னென்ன வேணுமோ லாரிக்கு சம்மந்தமானது எல்லாமே இங்கேருந்து தான் இதுவாகும். இந்த லைன் அப்படியே ஒரு லாரியோட கோட்டைன்னே சொல்லலாம். இந்த இடத்துல Travel வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நல்ல மலைகள், அப் அண்ட் டவுனு எல்லாத்தையும் ரசித்து கொண்டே வண்டி ஓட்டலாம் மக்களே. அந்த மாதிரி சீனரிக்கான ரோடு தான் இது. இந்த ரோட்டில் யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கீங்க? யாருக்குன்னா வந்த அனுபவம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்க கிடா விருந்து குடிசையில் பாருங்களா, அதான் கிடா விருந்து. தனித்தனியாக அந்த இதில் உட்காந்துக்கலாம் மக்களே. இந்த ஹைட்லேருந்து இந்த பிரிட்ஜுக்கு மேலேருந்து இந்த வியூ பாருங்களேன் எப்படி இருக்குது. ரொம்ப தூரத்துக்கு எப்படி இருக்குது பாருங்க. மலைகளும் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் கீழே இருக்குது எல்லாமே. அந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. காவேரி ஆறில் எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பார்ப்போமா? ஏன்னா இப்போ வேற மழை வேற பெஞ்சிட்ருக்குல்ல, தண்ணி ஓரளவுக்கு போகுது மக்களே.
அந்த மலைக்கு மேலே ஒரு கோவில் இருக்கு, ஆனால் பெரிய கோவில், என்ன கோயில்னு தெரில. இது ரைட்டில் உள்ளே பூந்து இந்த பிரிட்ஜு கீழே போனால் பவானி ஊருக்குள்ளே போகிற ரோடு மக்களே. இது இதுக்குள்ளார போய் போனால் பவானி ஊருக்குள்ளே போயிடும். நம்ம கோ ஸ்ட்ரைட். எங்கள் ஆளுங்க சீக்கிரம் போ சீக்கிரம் போன்றாங்க, கோயம்புத்தூர் போயிட்டு ஃபோன் பண்ணுன்னு. ஆனால் இது நான் நாக்பூர்லேருந்து ஒரு வண்டி வரணும் இது கூட கொச்சினில் இறக்கிறதுக்கு ஹார்பரில். அந்த வண்டி இன்னும் கம்பெனிலே தான் இருக்குது, லோடாகவே இல்லை. ஆனால் என்னை மட்டும் எங்களை மட்டும் ஏன் சீக்கிரம் வா சீக்கிரம் வான்றாங்கன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு எல்லாம் மொத்தமாக தான் இறங்கும். சேல் டேக்ஸ்காரன் ஓரங்கட்ட சொல்கிறான் மக்களே. பில்லு கேட்குறான், பில்லு வாங்கிட்டு போயிட்டான் மக்களே.
வந்து பில்லு வாங்கிட்டு போயிட்டான் மக்களே. டோல்கேட்டாண்டா வந்து you turn பண்ணி வந்து நில்லு, அது என்ன ஏதுன்னு பேசிட்டு போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும், you turn போட்டு வந்து நில்லுன்ட்டு பில்லை வாங்கிட்டு போயிட்டான். இவனுக்கு தான் மறுபடியும் you turn போட்டு வந்து நின்று அதான் எங்கள் மேனேஜருக்கு ஃபோன் வச்சேன், அவர்கிட்ட சொன்னேன், என்ன கரெக்டாக டியூட்டி செய்கிறாங்களா, பில்லெல்லாம் கரெக்டாக இருக்குது, பில்லை வாங்கி பார்த்துட்டு போட வேண்டியதானே, எதுக்கு you turn பண்ணி வர சொல்லணும்ப்பா. எல்லா பில்லும் கரெக்டாக தான் இருக்குது மக்களே. என் கூட வந்த இன்னொரு வண்டியும் நிப்பாட்டாங்க. என் வண்டி எதிர்த்தாப்புல நிற்குது. இதோ இது அவங்க கார் தான். அந்த கார் இன்னொரு வண்டியை துரத்திட்டு வர போயிருக்கு. என்ன நிற்கா என்ன நிப்பாட்டின காரு. அவனோ பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, பார்க்கலாம். ஒரு ஒரு மணி நேரமாக நிற்கிற மக்களே. அவங்க பேர் கார் எடுத்துன்னு போய் டீ கடையில் நிப்பாட்டி டீ சாப்பிட்டுனுக்குறாங்க. நான் நேரம் ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் போயிருக்கலாம். கிளம்பிட்ட மக்களே அங்கேருந்து கொடுத்துட்டாங்க பில்லு. அது ஏதோ ஒரு நம்பர் கேட்டாங்க, அதை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்ச உடனே பார்த்துட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கு ஒரு மணி நேரம் நிப்பாட்டி வச்சிட்டாங்க மக்களே. சே, நல்லா இல்லை. நம்ம பேப்பர்லாம் கரெக்டாக தான் இருக்குது. கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு இந்த நம்பர் மட்டும் இப்போ வேணும்னாங்க. அப்புறம் கம்பெனியில் ஃபோன் பண்ணி சொன்னோடனே வாட்ஸ்அப்பில் அவங்க அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் பார்த்துட்டு கொடுத்துட்டாங்க பில்லை. அவ்வளோதான், இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். கோயம்புத்தூர் ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் இருக்குது மக்களே. நேரம் அந்த ஒன்றரை ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்ட அவங்க லேட் பண்ணலன்னா கோயம்புத்தூர் தாண்டி போயிருக்கலாம். அவங்க ஒரு நம்பர் அனுப்பு வாட்ஸ்அப்பில் அனுப்புறதுக்கு அவ்வளோ லேட் ஆகி போச்சு. இவங்களும் பார்த்துட்டு அந்த நம்பரு முன்னாடியே ஒரு பேப்பர் மாரி பிரிண்ட்டு கிண்ட்டு எடுத்து அதில் பின் பண்ணி வச்சுருந்தா நிறைய சேல் டாக்ஸிக்காரங்க பார்த்துட்டு அப்போவே போன்ட்டு இருப்பாங்க. என்ன பண்ணுறது போங்க. சார் சொல்லிடுறேன், அடுத்த தடவை எல்லாம் கரெக்டாக வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். மூணாவது டோல் மக்களே. ஃபஸ்ட்டு டோல் ஆர்டிஓ, ரெண்டாவது டோலில் அங்கேயும் யாரோ இருக்காங்க. ஃபஸ்ட்டு டோலில் ஆர்டிஓ இருந்தாங்க, காசு கொடுத்துட்டு வந்துட்டேன். ரெண்டாவது டோலில் சேல் டேக்ஸ் இருந்தாங்க, அதை ஓரளவுக்கு பேப்பர் இல்லை, ஒரு நம்பர் இல்லைன்னாங்க, அதை வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டேன். மூணாவது டோல் பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நிற்கிறேன், இங்கேயே ஆர்டிஓ நிற்கிறாங்க. இங்கேயே நின்றுட்டு தான் வேலைக்கு ஆகுது மக்களே. வாங்க போகலாம், பார்த்துக்கலாம். டோல் பூத்தை தாண்டின உடனே தெரிய போகுது வண்டி ஓரங்கட்ட சொல்கிறானா என்னன்னு. அங்கேருந்தே பாருங்க ரெடியாக லைட் அடிக்கிறாப்புல ஆள். பார்ப்போமா, ஏறுவோம். ஓரங்கட்ட சொன்னால் ஓரங்கட்டுவோம். மக்களே முன்னாடி ஒரு சின்ன வண்டியை ஓரம் கட்டினாங்களா, நான் ரைட் ஏறி லெஃப்ட் இழுத்துட்டு உடனே வந்துட்டேன். பார்ப்போம், இவங்ககிட்டலாம் த தப்பிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது மக்களே. ஏன்னா இப்போ இங்கே முந்நூறுரூவா வாங்கிக்குவாங்களா, முந்நூறுரூவா இல்லை இரநூறுவா கூட கொடுத்தாலும் இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டரில் சாரி முப்பது கிலோமீட்டரில் கோயம்புத்தூர் ஆர்டிஓ செக் போஸ்ட்டே வந்துடும், காக்கா சாவடி செக் போஸ்ட்டு. அதுக்கும் போய் நான் அப்போ முந்நூறுரூவா கொடுக்கணும். முந்நூறுரூவா நானூறுரூவா ஐநூறுரூவா வாங்குறாங்களா எவ்வளோன்னு தெரில, போய் கொடுக்கணும். என்ன பண்ணுறது இவங்ககிட்ட? இருபத்தஞ்சி கிலோமீட்டர்ல இருந்து இருந்து இவங்க வசூல் பண்ணிட்டு இருந்தால் நாங்கள்லாம் எப்படி ஓட்டுறது? இது அங்கே ஓனர்கிட்ட சொன்னாலும் அவங்க அப்போ அங்கெல்லாம் நிற்க மாட்டாங்களேன்னு அவங்க ஒரு பக்கம் சொல்லுவாங்க. அப்புறம் எங்கள் சம்பளத்தில் பிடிச்சா நாங்கள் தான் தண்டம் காட்டணும். மக்களே இந்த பாருங்க, இந்த லெஃப்டில் ஏறி மேலே பிரிட்ஜு ஏறுதா, இந்த பிரிட்ஜில் ஏறி ரைட்டில் போனால் கோயம்புத்தூர் சிட்டி உள்ளார போயிடும். நம்ம இப்போது எல்என்டி ரோட்டில் போக போகிறோம். இதில் ஒரு முப்பது கிலோமீட்டரில் ஆறு டோல்கேட். ஸ்ட்ரைட்டாக பாலக்காடு கொச்சின், ரைட்டில் கோயம்புத்தூர். இந்த எல்என்டி ரோடை தாண்டறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆக போகுது. கோயம்புத்தூர் பார்டரை தாண்டிட்டு பிளா என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு இருக்கிற மக்களே. கொஞ்ச நேரம் நிப்பாட்டி ரெஸ்ட் எடுக்கலாமா? சரியான ரெஸ்ட்டே இல்லை, தூக்கமாக தான் வருது. பார்ப்போம் எவ்வளோ தூரம் தான் ஓட்ட முடியும், கண்ணெல்லாம் எரியுது. ரோடு ஒரே டிராஃபிக்காக இருக்கும் மக்களே. லெஃப்டில் போனால் பொள்ளாச்சி ரோடு மக்களே, இதுதான் பொள்ளாச்சி. கோயம்புத்தூர்லேருந்து நம்மளுக்கு ஒரு சில கமெண்ட்டெல்லாம் வரும். ஹாய் ப்ரோ எல்லாருக்கும். வா, இந்த சிங்கிள் ரோட்டை தாண்டி இந்தாண்ட வர்றதுக்குள்ளே போதும் போதும் அது மக்களே, முக்கால் மணி நேரம். சுபா அடுத்து இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஆர்டிஓ செக் போஸ்ட் இதோ வந்துருச்சு பக்கத்தில். எங்கப்பா லைட் அடிக்கலையா இன்னும்? விளக்கு வெளிச்சம் காணாம. ஆ அந்த வந்துச்சு பாரு விளக்கு வெளிச்சம். ஓகே மக்களே, நான் போயிட்டு பேமெண்ட்டு செட்டில் பண்ணிட்டு வரேன்.
கையிலே சீலு வாங்கி விட்டேன். கோயம்புத்தூர் அவுட் பண்ணியாச்சு. அதாவது இன்னும் கொஞ்ச தூரம் போனால் காக்கா சாவடி வரும். ஏன்னா டிஃபன் வாங்கிட்டு போகலாமான்னு பார்க்குற மக்களே. டிஃபன் வாங்கிட்டு கீழே கொஞ்ச தூரத்தில் ஒரு பார்க்கிங் வரும். அந்த பார்க்கிங்கில் கொண்டு போய் நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு. ரொம்ப டயர்டாக இருக்குது. டிஃபன் எல்லாம் காலியாக மக்களே. குஸ்கா தான் இருக்கான், பார்சல் சொல்லியிருக்கேன். கரண்ட்டே இல்லை மக்களே. ட்ரக் பார்க்கிங் ட்ரக் பார்க்கிங் வந்து விட்டேன் மக்களே. இங்கேயே கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துட்டு கிளம்பும் போது பார்க்கிங்கில் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கேன் மக்களே. ஹைவே பார்க்கிங்கில் இன்னும் ஒரு ரெண்டு ஒரு கிலோமீட்டர் போனால் வாளையாறு, அதாவது கேரளா பார்டர் வந்துடும். ஒரு கிலோமீட்டர் தான் இருக்குது. சரி ஓகே மக்களே, இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். கிளம்பும் போது அடுத்த வீடியோவில் வந்து கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். பாய்.